மண்டைக்காடு கோயில் பகுதி. இங்கே சில கைவினைப் பொருள் உற்பத்தியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். தாயே வணக்கம். எப்படி தொழிலெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
தொழிலெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ, இது எவ்வளோ வருஷமாக இந்த தொழில் பார்க்குறீங்க?
இது சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்கத்தான் செய்யும்.
நாங்கள் சின்ன பிள்ளையில அந்த தொழில் பார்ப்போம்.
சின்ன பிள்ளைய பார்க்குது இல்லையா?
ஆமாம், செங்கோட்டை.
சரி, சொந்த ஊர் எது? செங்கோட்டை. அப்போ ஒவ்வொரு ஊர் ஊராக கோயில் திருவிழாக்கெல்லாம் போவீங்க இல்லையா?
ஏன்னா தென்காசி.
ஆமாம், எல்லா திருவிழாக்கும் போவோம்.
தென்காசியா?
ஆ,
தென்காசி மாவட்டம். சரி, இது ஒரு நாள் எத்தனை செய்யலாம் இதை மாதிரி?
மூணு ரெண்டு தான் செய்ய முடியும்.
மூணு ரெண்டு தான் செய்ய முடியும். செய்யதெல்லாம் வியாபாரம் நடக்குதா?
எங்கே நடக்கும்?
வியாபாரம் தான் மதிப்பு இல்லையே.
வே வியாபாரம் மதிப்பில்லை இல்லையா?
வேலை விலை ஆ,
மதிப்பு
ஆ, அது எதனால மதிப்பில்லை?
பிளாஸ்டிக் வரப்போய்.
பிளாஸ்டிக்.
ஓ, பிளாஸ்டிக் வந்ததுனாலையா மதிப்பில்லை?
ஆமாம்,
ஆ,
அதுக்கு முன்னே எங்களுக்கு வியாபாரம் நல்லா ஓடிச்சு.
முன்னா ஓடிச்சு இல்லையா?
இப்போ பிளாஸ்டிக் வரப்போது எங்களுக்கு வியாபாரம்
ஓ, இது இதுக்கு பேர் என்ன?
ரொம்ப கஷ்டம்.
மூங்கிலா?
இது கோழிக்கூடு நாணத்தட்டை.
இது
நாணத்தட்டையா?
ம்,
நாணத்தட்டை.
ஓஹோ, இது ஓ ஈத்தல் நாணத்தட்டையா?
ஈத்தல் நாணல். ஆமாம்,
இது எங்கே மலையில் எடுக்கிறதா ஊரில் இருக்குமா?
மழையில்
நாணலா?
அது ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
அந்த ஊருக்குள்ளே அந்த ஆற்று ஓரமாக இருக்கும் இல்லையா?
ஆ, அதான்
ஆற்று அருகில் கிடக்கும்.
ஆற்று ஓ அந்த ஓட ஓரமாக.
ஆத்தோரம் வெட்டது.
ஆ
ஆமாம்,
ஆத்தோரம் ஈத்தை தான் மழையில் இருக்கும்.
ஆ, இது நீங்கள் விவசாயம் பண்ணது இல்லை இல்லையா?
நாங்கள் விவசாயம்லாம் இல்லை.
இந்த ஓட ஓரமாக இருக்கும்,
ஆமாம்,
ம்,
அதை எடுத்துகிட்டு வந்து
அதை வச்சு
வேலை பார்த்து என்னோட எங்கள் சாப்பாடு செலவு பிள்ளை குட்டிகளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்.
சாப்பாடு செலவுக்கு நாங்கள் பார்ப்போம்.
ஓ சாப்பாடெலாம் இதுதான் இல்லையா?
ஆமாம்
சரி, இன்னைக்கு மண்டைக்காடு ஊருக்கு வந்திருக்கு.
ஆமாம்.
மண்டைக்காடு வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குது?
மண்டைக்காடு வியாபாரம் கொஞ்சம் ஓடலையே.
ஓடலை இல்லையா?
ம்,
செய்து வச்ச நிறைய இருக்குது. எல்லாம் நீங்கள் உங்கள் கூட்டாளிகள் செய்ததா?
ஆமாம்,
ஆ சரி, அப்போ ஓடலைன்னா நீ தூக்கிட்டு அடுத்த ஊருக்கு போக வேண்டியதான்.
நான் அடுத்த ஊருக்கு எப்படி போவோம்?
ஆ,
இது வருஷம் வருஷம் வருவோம்.
இந்த திருவிழா முடிஞ்சு போவோம்.
வருஷம் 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 வருவியா இல்லையா? ம், அப்போ முன்னால் இருந்தாலும் இப்போ வியாபாரம் இல்லை,
இப்போ வியாபாரம் வந்து குறவாக இருக்குது.
வியாபாரம் ஓட மாட்டோம்.
குறவு. அப்போ அந்த பிளாஸ்டிக் வந்ததுனால தான் வியாபாரம் இல்லை.
ஆமாம்,
சரி, உங்களுக்கு அரசு தரக்கூடிய உதவித்தொகையெல்லாம் கிடைக்குதா?
பிளாஸ்டிக் வந்து
முதியோர் தொகை, முதியோர் காசு
ஆ கிடைக்கான்னு கேட்க சொன்னாங்க.
அது கிடைக்கும்.
கிடைக்குதா? சரி, அது அவங்களுக்கு இல்லையா?
எனக்கு அந்த ரூபா இல்லை,
ஏன்
அந்த ரூபா நின்று
நின்றுச்சா? அது நீங்கள் இப்போது எழுதி கொடுக்கலையா? ரெண்டாவது
அந்த எழுதி கொடுக்கல.
எழுதி கொடுக்கலையா?
சொல்லி கொடுப்போம்.
என் வீட்டாள் இறந்து போச்சு, அதுக்கு ரெண்டு பேருக்கும் வந்துச்சு.
ஓ அப்படியா?
இப்போ அந்த ரூபா வரல.
வரலையா? இப்போது இ சேவை மையம்னு ஒன்று இருக்குது, அதில் போய் பதிவு பண்ணுங்க.
ஆ,
ஏதாவது தவறு நடந்திருக்கலாம்.
எனக்கு வந்து வேலை சொல்லி பார்க்க முடியல. வயசு எழுபது வயசாச்சு.
எழுபது வயசு ஆச்சு இல்லையா? ஆ, அப்போ இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டத்தெலாம் போயிட்டுருக்கு இல்லையா?
வேலை சொல்லி பார்க்க ஆ,
ஆ சரி, அப்போ இந்த கோயில் திருவிழா முடிஞ்சு அடுத்த எந்த பக்கம் போய் அடுத்து
ஊருக்கு போவோம். ஊருக்கு
ஊருக்கு போயிரு.
ஊர் ஊர் போயிட்டு வேறு கோயில் திருவிழான்னா தெரியும் உங்களுக்கு, எந்தெந்த காலங்களில் கோயில் திருவிழா எங்கெங்கே இருக்குன்னு இல்லையா? ஆ, அதிகமாக வியாபாரம் எந்த பக்கம் நடக்கும்?
ஒரு பக்கமே வியாபாரம் நடக்கலை.
அங்கே
ஒரு பக்கம் வியாபாரம் நடக்கல.
ஊருக்குள்ளேயே அங்கே வியாபாரம் தச்சு அங்கே செலவு இருக்கும்.
ஆ
ஊருக்குள்ளே இங்கே ஊருக்கு போயிட்டோம்னா அங்கே கூட வியாபாரம் தச்சு அங்கே செலவு இருக்கும்.
ஆ, ஓ, அங்கே அங்கே விற்க அளவு கூட இங்கே விற்கல. ஆ
இப்போ இந்த கோயில் திருவிழா ஒரு பத்து நாளைக்கு இருக்கும், போயிடுவோம்.
ஆ,
மறுபடியும் நம்ம ஊருக்காட்டில் ஊரில் போய் தான் ஒரு கம்பெனி பார்த்து வேலை
அப்படிதான் இல்லையா? ம் சரி. நீங்கள் ஒவ்வொரு குடும்பமாக வந்திருக்கா எல்லாம் சேர்ந்து?
இல்லை, எல்லாம் வேறு வேறு.
வேறு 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 ஊர்.
நூறுரூவா கூடயே எங்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
ஓ, அப்படி கேட்காங்க இல்லையா? சரி, நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு வரேன்.
ரொம்ப கஷ்டமாக
ஆமாம், நூறுரூவாய்க்கு என்ன பிழைப்பு
ம் சரி தாயே சொல்லுங்கள், எப்படி வே இது என்ன விலை?
இந்த கூட முந்நூறுவான்னு கொடுத்தா தான் எங்களுக்கு கட்டும். எவ்வளோ கேட்பாங்க?
ஓ, முந்நூறுரூவா விற்கணும்.
நூறுரூவாய்க்கு கேட்பாங்க.
ஆ, நூறுரூவா கேட்பாங்க.
நூறுரூவாய்க்கு கேட்காங்க. கட்டுமா
கேட்கறதுக்கே மனசு எப்படி வருதுன்னே தெரியல இல்லையா?
எங்களுக்கு? கட்டுமா?
ஆ, நூறு கையெல்லாம் இதாகிரும் இல்லையா?
கட்ட கையினா அறுத்து ரத்தம், கையெல்லாம் புண்ணாகுது.
ஆ, புண்ணாகுது இல்லையா?
என்ன செய்ய?
இதை நூறுரூவான்னு கேட்கறது சும்மா வாங்குறது கேட்கறதா, கிண்டல் பண்ணி கேட்க மாதிரி இருக்குமா?
அதில் எடுக்கவங்க அப்படி கேட்பாங்க, குறைச்சி கேட்பாங்க.
ஓ, இல்லை நூறுரூவான்னு கேட்கறதுக்கு வாங்கணும்னு எண்ணத்தில் கேட்கறதா, இல்லை நம்மளை ஏதாவது கிண்டல் பண்ண மாதிரி கேட்பாங்களா?
கிண்டெல்லாம் பண்ண வாங்குவோம்.
அதெல்லாம் இல்லை, வாங்குறதுக்கு தான் அப்படி கேட்பாங்க.
வாங்க தான் கேட்பாங்க. நம்ம கஷ்டத்தை தெரியாத கேட்குது இல்லையா?
ஆமாம், அவங்களுக்கு என்ன ஆற்று நாணல் தானே, அவங்களுக்கு சும்மா தானே வருது.
ஆ, ஓ, சும்மா தானே வருது. சும்மா வந்தாலுமே அதை வெட்ட போகணுன்னா நமக்கு சம்பளம் வேணும் இல்லையா?
அது கீறி கிழிச்சி வேலை பார்க்கணும்ல.
நீங்கள் நீங்கள் வெட்ட போவீங்க, இல்லைன்னா யாராவது வெட்டி ஆள்கிட்ட வாங்குவீங்க விலைக்கு?
நாங்கள் விலைக்கு தான் வாங்குவோம்.
விலைக்கு வாங்குவீங்க. ஆ, ஒரு கட்டு இவ்வளோ ஒன்று ஒரு விலை இருக்கும் இல்லையா?
ஒரு கட்டு முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு வாங்குவோம்.
ஒரு கட்டு முந்நூறுரூவா ஐநூறுரூவா. ஐநூறுரூவா வாங்கினா அது வேலை செய்யும்போது ஒரு ஆயிரரூவா விற்கும் இல்லையா? ஆயிரரூவா விற்கணும்னா நாலு நாள் வேலை செய்யணும் இல்லையா?
ஆமாம், எங்கள் பிழைப்பே கிடையாது.
ஆ, நினச்ச அளவு சம்பளம் கிடைக்கல. ஆ, சரி. இது ഏറ്റവും பெருசு தானா?
என்ன செய்ய?
எத்தனை எத்தனை கோழி கிடைக்கலாம்? ஒரு கோழி குஞ்சு அந்த மாதிரி இல்லையா?
இதுலையே இது நாலு அஞ்சாறு கோழி நாலு அஞ்சாறு கோழி வளர்க்கலாம்.
ஆ ஆ ஓ, அஞ்சாறு கோழி வளர்க்கலாம் இல்லையா? சரி சரி. தாயே, நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்களா? எப்படி இருக்குது வியாபாரம் எல்லாம்?
இந்த வியாபாரம் இருக்குல்ல, நூறுரூவாய்க்கு காக்காவலா, நூறுரூவாய்க்கு காக்காவா, நூறுரூவாய்க்கு விற்று எங்கள் என்ன சாப்பாடு செலவு பார்க்க, பிள்ளைகள் பார்க்க, இதுக்காக்கிட்ட சுகரு ப்ரெஷரு மாத்திரை சாப்பிடையா என்ன பிழைக்க,
இருக்குது இல்லையா? எல்லாம் ஒன்று ஒன்று மிச்சம் தான் இல்லையா? ஆ, உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஓ, பிழைக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
ஏதோ இலவச அரிசி கிடைக்கலன்னா அதுவும் கஷ்டம்தான்.
அது கஷ்டம்.
அந்த அரிசி இருக்கிறதுனால எப்படியோ ஓடுது.
அது நல்ல அரிசியாக இருக்குது உங்களுக்கு.
எப்படி
இது நல்ல அரிசியாக இருக்குது.
நல்ல அரிசி போடக்கூடாதா?
அரிசி நல்லது இல்லையா? எங்கள் ஊரில் நல்லா கிடைக்குது, உங்கள் ஊரில் நல்லது இல்லையா?
எங்கள் ஊரில் செங்கோட்டையில்
செ செங்கோட்டை நல்லா இருக்கா?
செங்கோட்டை பரவாயில்ல.
சரி. உதவித்தொகை அதை இதெல்லாம் கிடைக்குதா?
கிடைக்கும் கிடைக்கும் ஆயிரம் ரூபா.
ஆயிரம். சரி சரி சரி.
ஆயிரம்.
அங்கே செங்கோட்டைக்கும் நம்ம எந்த ஊருக்கும் என்ன வித்தியாசம் என்ன தெரியுது?
இங்கே திருவிழா பார்க்க வந்திருக்கோம்.
ஆ, திருவிழா திருவிழா வார மக்கள் வந்து பழக்க வழக்கம் எல்லாம் இங்கே மக்கள் பழக்க வழக்கம் எல்லாம் எப்படி இருக்குது?
வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
நல்லா இருக்கா?
அது நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது.
ஆ,
ஆ, ஆனால் விலையை தான் குறைச்சி கேட்பாங்க.
விலை தான் கம்மி, ஆளுவ நல்லா இருக்குது, பேச்சு நல்லா இருக்குது, ரேட்டு தான் கம்மி, ரேட்டு தான் கம்மி.
ஆ, பேச்சு நல்லா இருக்குது, ஆள் நல்லா இருக்குது. ஆ, விலையை குறைச்சி கேட்பாங்க. நம்ம கஷ்டத்தை அறிஞ்சு கொள்ளல இல்லையா?
ஆ, அது புரியாது. என்ன செய்ய?
சரி சரி சரி. பழைய காலத்து புராண கதை ஏதாவது தெரியுமா?
பழைய காலத்து கதையா?
ஆமாம், புராண கதைகள்.
பழைய காலத்து கதை
ஆ, தெரியாது.
என்ன நேரங்கள் சொல்லுங்க, அந்த கதை
பிறவாட்டி வாங்க.
எது?
சொல்கிறேன். சாப்பிட பிற்காவா பிறவாட்டி வாங்க.
ஆ.
இந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டிய ஆளு அங்கே சாப்பிட பிற்காவா.
ஓ ஓ சாப்பிட போயிருக்கு இல்லையா? சரி சரி சரி.
ஆமாம், வரட்டும்.
செய்தியை முடிக்கலாமா?
ஆ.
இப்படி சொல்லுங்கள், இங்கே பாருங்க, இப்படி சொல்லுங்கள்.
டாட்டா சார், டாட்டா.
சரி, ஓகே. சரி பாட்டி, வேறு ஏதாவது கதை இருக்கா?
ஆ, என்ன கதையை சொல்ல
ஒன்றும் இல்லை, சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லியாச்சு இல்லையா?
சொல்லியாச்சு.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
முடிங்க முடிங்க.
எப்படி சொல்லுங்க. ஓகே.